எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான அறுவடை. நிறைய காய் பறிக்க போகிறோம். ஆனால் ஒவ்வொரு காயிலும் கொஞ்சம் கொஞ்சம் பறிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வரி கத்திரிக்காய்ங்க. வரி கத்திரிக்காய் வந்து பிரேக் போட்டு பிரேக் போட்டு தாங்க காய்க்குது. சரின்ட்டு இப்போ ரெண்டு காய் பறிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இது கொஞ்சம் சின்னதாக தாங்க இருக்கும். நார்மல் பச்சை வரி கத்திரிக்காயை விட இது வந்துட்டு கொஞ்சம் சின்னதாக தாங்க இருக்கும். ஆனாலும் டேஸ்ட்டு பச்சை காயை விட இது நல்லாயிருக்கும். அதனால் ரெண்டு இருக்குது. இன்னும் நிறைய பிஞ்சு அதில் இருக்குது. பட் இருந்தாலும் பறிக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பெருசாக காய்க்கிற நம்ம நாட்டு குண்டு கத்திரிக்காய், இது இன்னும் நல்லா பெருசாகும். சரி, கத்திரிக்காய் நீங்கள் எல்லாத்தையும் பறிக்கலாம்னு சொல்லிட்டு இதையும் பறிச்சிடுறோம் சேர்த்து. இது தனியாக விட்டுட்டு அதில் சின்ன சின்ன பிஞ்சுங்க தான் இருக்குது, அதுக்கு இது மேட்ச் ஆகாது. அதனால் இப்போ பறிக்கிற காயோட சேர்த்து பறிச்சிடலாம்ல. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு வெண்டைக்காய் செடி, அதில் ஒரே ஒரு காய் பறிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. அதை விட்டுட்டு அப்புறம் முத்தி போய்டும் இல்லைங்களா, அதனால் அதை ஒன்று மட்டும் உடச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா வெண்டைக்காய் மட்டும் நாளே தள்ளி போட முடியாது இல்லைங்களா. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பச்சை வரி கத்திரிக்காய், இது நல்லா பெருசாக ஆகும். ஆனாலும் பறிச்சிடலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சேர்த்து பறிச்சிருவோமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதையும் சேர்த்து பறிச்சிடலாம். பச்சை கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா இது ஒவ்வொரு கத்திரிக்காயும் நல்லா எப்படி சொல்கிறது, ஒரு 200 கிராம் அளவுக்கு கூட காய்க்குங்க. ஆனால் நான் அந்த சைஸ் போட்டதே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பிளாக் கலர் மிளகாய், இதை சில பேர் கிரேப் மிளகான்னு கூட சொல்கிறாங்க. ஆனாலும் கருப்பு மிளகான்னு சொல்லி தான் நமக்கு பழக்கமாயிருச்சு இல்லைங்களா. இது வருஷம் ஃபுல்லாக காய்ச்சிட்டே இருக்குது. நிறைய பழம் வந்து பழுத்துருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா பறிக்காமல் விட்டு, எவ்வளோ தான் பச்சை மிளகாய் பறிக்க முடியும், அதனால் பறிக்காமல் விட்டு நிறைய காய் பழுத்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செடி அவரை, அது ஒரு காய் காய்ச்சிருந்துச்சு, அதையும் பறிச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிற நம்ம ஒரு வெண்டைக்காய், அதையும் உடச்சிடலாம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வருஷத்துடைய முதல் அறுவடை இந்த கொத்தவரங்காய், அதாவது மாடி தோட்டத்தில் ஃபஸ்ட் அறுவடை இப்போ தானே காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஆடி மாதம் போட்டது, அதனால் கொஞ்சம் காய் இருக்குது. அதாவது பறிக்கிற ஸ்டேஜில் அதெல்லாம் உடச்சிக்கலாம். இதுவும் அப்படி தாங்க, கொஞ்சம் 2 நாள் விட்டுட்டாலே அது வந்து விதையெல்லாம் வந்துட்டு முத்தி போயிடும் இல்லைங்களா. அவங்களுக்கே தெரியும் கொத்தவரங்காயோட ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அதையும் பறிச்சிடலாம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எப்பயும் பறிக்கிற நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற ஸ்வீட் லெமன், அதுதாங்க டெய்லி பழம் வந்துட்டு நிறைய பழுத்துட்டே இருக்குது. அப்புறம் அது பறிக்கணும்.